பீர் மட்டும்தான் வந்து குளிர் வீட்டில் வச்சு கொடுப்பாங்களாம், மற்ற பாட்டிலாம் வந்து குளிர் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குளிர் வீட்டில் வைக்காத பாட்டிலுக்கு எதுக்குடா பத்து ரூபா? இந்த பத்து ரூபா அமைச்சர் ஊழல்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமில்ல, செந்தில் பாலாஜின்னு ஒரு, அவர் பேரே ஊழல்துறை அமைச்சர்.
செந்தில் பாலாஜி.
திமுக போட்டியிலே இல்லை, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அவங்க யாரோட போட்டி போட போகிறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வாங்கின அந்த கட்சி இப்போ ரெண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்கு வாங்க போகுது. எம்ஜிஆர் வந்து கருணாநிதியிடம் கணக்கு கேட்டு வந்ததற்கு பிறகு எழுபத்தி ரெண்டுகளில் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஆரம்பித்து பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு உருவாக்கும் போது அன்னைக்கு எஸ்டிஎஸ் என்கிற எஸ்டி சோமசுந்தரம்ங்கிற ஒரு அமைச்சர் வந்து என்ன செஞ்சார்னா எம்ஜிஆரே வந்து கேள்வி கேட்டு வெளியேறினார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று மனம் பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் இதயத்தை எடுத்துக்கொண்ட எம்ஜிஆர் அவர்கள் எஸ்டிஎஸ்ஸை திருப்பி சேர்த்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அறிவாளிகள் இல்லையா? அண்ணாவின் கொள்கைகளை ஏற்றவர்கள் அல்ல இல்லையா? பெரியாரின் தொண்டர்கள் எவரும் இல்லையா? கருணாநிதியிடம் பாடம் படித்தவர்கள் எவரும் இல்லையா? அதை திமுகவிற்காக கொடிதோரணங்கள் கட்டியவர்கள் எவரும் இல்லையா? சுவரொட்டிகள் ஒட்டியவர்கள் எவரும் இல்லையா? சுவர் விளம்பரம் செய்வதற்கு இரவோடு இரவாக நின்று சுவர்களில் எழுதுகிற போது பக்கத்திலேயே உட்கார்ந்து பாதுகாப்பு கொடுத்த தளபதிகள் எவரும் இல்லையா? ஆனால் அதிமுகவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அனைவருக்கும் அமைச்சர் பதவியை கொடுத்து இந்த திமுக திருட்டு மாடல் அரசு வழிநடத்துகிறது என்றால் இப்போ கொள்ளையடிக்கத்தானே. திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்த காலகட்டத்திலேயே சாதி அடக்குமுறைகள் வந்து தென் தமிழகத்தில் மிக பரவலாக, குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் கோலோச்சுகிற போது கூட சமூக நீதியை பற்றி முதலில் தமிழ்நாட்டில் விதைத்த பெருமகனார் வந்து வைகுண்டர் தான். அந்த வைகுண்டருக்கு இந்த தேசத்தில் எங்காவது சிலை வைத்த வரலாறுகள் உண்டா? சமூக நீதி பேசுகிற இந்த திரு திருட்டு மாடல் கும்பல் வைகுண்டரை பற்றி என்னைக்காவது வரலாறு எழுதியது உண்டா? நான் கேட்குறேன், அவருடைய வரலாறு ஏன் பாடப்புத்தகத்தில் உங்களால் சேர்க்க முடியல?
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு முகில் வீரப்பன் சார். அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் மாற்றங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரீசெண்டாக நம்ம எடப்பாடி ஐயா வந்துட்டு பேசியிருந்தாரு, ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் வந்து விற்பனை செய்யுது, இதுல வந்து நிறைய ஊழல் நடக்குதுன்னு திரு எடப்பாடி ஐயா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
திமுக ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, மது கடைகளால் தான் இப்போ இந்த தமிழ்நாடு அரசு கவர்மெண்டே நடந்துட்டு இருக்குன்னு ரொம்ப தெளிவாக அந்த டேட்டாஸ்லாம் திரு எடப்பாடி ஐயா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போ அந்த பத்து ரூபா பாட்டில் திட்டம் இன்னும் நிறுத்தப்படலை. அது எதுக்குன்னு கேட்டால் குளிரூட்டியில் வச்சு கொடுக்குறோங்கிற பேரில் பண்ணுறாங்க. அதில் வந்து பீர் மட்டும்தான் வந்து குளிர் வீட்டில் வச்சு கொடுப்பாங்களாம், மற்ற பாட்டிலாம் வந்து குளிர் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குளிர் வீட்டில் வைக்காத பாட்டிலுக்கு எதுக்குடா பத்து ரூபா? இந்த பத்து ரூபா அமைச்சர் ஊழல்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமில்ல, செந்தில் பாலாஜின்னு ஒரு, அவர் பேரே ஊழல்துறை அமைச்சர்.
செந்தில் பாலாஜி.
அவர் என்னென்னமோ துறையெல்லாம் வச்சார். அவர் எந்த துறையில் போயே இருந்தாலும் அங்கே வந்து கடுமையாக ஊழல் நடக்கும். அதனால தான் வந்து அவர் என்ன செஞ்சார், கனிம வளத்துறை அமைச்சராக மாற்றினாங்க, போக்குவரத்து துறை அமைச்சராக மாற்றினாங்க, மின்சாரத்துறை அமைச்சராக மாற்றினாங்க.
ம்
மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது தெர்மல் ஒன்று டூவில் வந்து கோடிக்கணக்கான சாம்பல், நிலக்கரி சாம்பல்களை வந்து இரநூறுவாய்க்கு விற்க வேண்டிய அந்த சாம்பலை இருபதாயிரத்துக்கு விற்று கொள்ளையடித்த கும்பல் இந்த கும்பல். ஆதாரம் இருக்கு என்கிட்ட.
ம், ம்.
எங்கே? எண்ணூரில்.
ம், ம்.
ஆக தெர்மல் ஒன் தெர்மல் டூவில் இவ்வளவு கோடிகளை கொள்ளையடித்தவர் வந்து நான் கேட்குறேன், அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அறிவாளிகள் இல்லையா? அண்ணாவின் கொள்கைகளை ஏற்றவர்கள் அல்ல இல்லையா? பெரியாரின் தொண்டர்கள் எவரும் இல்லையா? கருணாநிதியிடம் பாடம் படித்தவர்கள் எவரும் இல்லையா? அதை திமுகவிற்காக கொடிதோரணங்கள் கட்டியவர்கள் எவரும் இல்லையா? சுவரொட்டிகள் ஒட்டியவர்கள் எவரும் இல்லையா? சுவர் விளம்பரம் செய்வதற்கு இரவோடு இரவாக நின்று சுவர்களில் எழுதுகிற போது பக்கத்திலேயே உட்கார்ந்து பாதுகாப்பு கொடுத்த தளபதிகள் எவரும் இல்லையா? ஆனால் அதிமுகவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அனைவருக்கும் அமைச்சர் பதவியை கொடுத்து இந்த திமுக திருட்டு மாடல் அரசு வழிநடத்துகிறது என்றால் இப்போ கொள்ளையடிக்கத்தானே. அதிமுகவில் கொள்ளையடிச்சாங்கிற சொல்லப்பட்ட அத்தனை அமைச்சர்களும் இங்கே வந்து இப்போ சேர்ந்துக்கிட்டு இங்கேயும் கொள்ளையடிக்கிறாங்க.
ஆமா சார். ஒரு எக்ஸாம்பிள் கூட இருக்கு. அதிமுகவுல வந்துட்டு திரு தி- செந்தில் பாலாஜி சார் இருக்கும் பொழுது அப்போ திமுக சார்ந்த திரு மு க ஸ்டாலின் அவரே என்ன சொன்னாங்க, ஊழல்வாதி செந்தில் பாலாஜி அப்படின்ட்டு ஒரு மேடையிலே ஓப்பன் ஸ்பீச் கொடுத்தாரு.
ம் அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் வந்து ஊழல்வாதியை உங்கள் கட்சிகளை சேர்த்துக்கிட்டு ஊழல் பண்ண வச்சிங்க?
இப்போ இப்போ அவர் கட்சியில இருக்கும்போது அவர் வந்து நல்லவரா
பாருங்க, தங்கம் தென்னரசு அதிமுக தெரியுமா உங்களுக்கு? அவர் திமுக அமைச்சர் இன்னைக்கு.
சேகர் பாபு கூட
ஏவா வேலு ரவுடித்துறை அமைச்சர் ஏவா வேலு, ஊழல்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் சட்டத்துறை அமைச்சர்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு கனிம வளத்துறை அமைச்சராக இருக்கிற ரகுபதி, அது மட்டும் இல்லை சே அதான் ரவுடித்துறை அமைச்சர்னு, ரவுடித்துறை அமைச்சர் அவர்.
சேகர் பாபு சாரும் அறநிலைத்துறை.
ஆக இந்த அமைச்சர்கள் பூரா எங்கேருந்து வந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்னா அதிமுகவில் இருந்து. அப்போ அதிமுகவில் அறிவாளிகளாகவும் இருந்திருக்கிறாங்க, ஆற்றல் மிகுந்தவர்களாக இருந்திருக்கிறாங்க, கொள்ளையடிப்பதை நுணுக்கமாக கையாண்டும் வச்சிருந்திருக்கிறாங்க. அவர்களை தேர்வு செய்து அமைச்சர்களாக்கி இப்போ நுணுக்கமாக கொள்ளையடிக்கிற திட்டத்தை இந்த அமைச்சர்கள் மூலமாக திருட்டு மாடல் அரசு கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற திட்டத்தை கையில் வச்சுருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன், நேற்று குன்னூரில் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் வந்து சொல்கிறாரு, நான் நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வலம் வந்து விட்டேன், உங்களை காணுகிற போது நெஞ்சு பதை பதைக்கிறது, காரணம் கண்ணுக்கெட்டிய தூரம் ஒரு மனித வெள்ளத்தை நிப்பாட்டி இருப்பதை போல நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, எவ்வளவோ கூட்டம், இந்த கூட்டம் வந்து மிக பிரமாண்டமாக அதிகமாக கூட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமா, இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டத்தை விட இந்த கூட்டத்துல ரொம்ப அதிக பேர் இருந்தாங்க.
நான் என்னை பொறுத்தவரை அந்த விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தோழர் விஜய்க்கு நான் பணிவான வேண்டுகோள், நீங்கள் வந்து ரெண்டு மாநில மாநாடு நடத்தியிருக்கிறீங்க, ரெண்டு கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீங்க, திமுக அவுட். இப்போ போட்டி யாராக இருக்குது அப்படிங்கிறத தயவு செய்து விஜய் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம்.
டிஎம்கே டிவிகே இல்லை, ஏடிஎம்கே டிவிகே தான் இப்போ போட்டியே. திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி அடிக்கப்பட்டிருக்கு. நாற்காலிகள் மாநாடு பார்த்துருக்குறீங்களா நீங்கள்? மனிதர்கள் மாநாடாக உலகம் முழுவதும் நடத்துவான்.
ம்.
மரங்களின் மாநாடு, மாடுகளின் மாநாடுன்னு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து மலைகளின் மாநாடுன்னு ஒருத்தர் நடத்த போகிறாரு. அவர் கேட்டால் தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவார்.
ம்.
வரையறுக்கப்பட்ட எல்லை தேசங்களே இல்லாத காலத்தில் எப்படி தமிழ் தேசியம் பேச முடியுங்கிற ஒரு கேள்விகள் இருக்கிறது. அது இருக்கட்டும். ஆனால் நாற்காலிகள் மாநாடு நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
அது எங்கே நடந்துச்சு தெரியுமில்ல? முப்பெரு விழாங்கிற பேரில் கரூரில் நடந்துச்சு.
கரூர்ல.
அதுக்கப்புறம் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் சார்பில் வந்து சைதை சாதிக்க என்பவர் வந்து பேச போகிற நேரத்தில் நாற்காலிகள் மாநாடு நடந்துச்சு. இந்த ரெண்டு மாநாடும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் வீழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கி வந்து எடப்பாடியார் வந்து வருகிற இருபத்தி ஏழு கரூரில் நான் வந்து மக்களை சந்திக்க இருக்கிறேன் என்கிற அந்த பயணத்திட்டத்தில் தேதி கேட்கும்போது காவல்துறை தடை தடை விதிக்குது.
ம். இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதற்கான காரணம் வந்து ஏற்கனவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பிரிவு வந்து அங்கே மா அங்கே வந்து பேரணி நடத்த இருந்தது.
ம்.
இப்போ அன்புமணியே வந்து வாபஸ் வாங்கிட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி கரூரில் மக்கள் சந்திப்பு பேரணியை நடத்த இருக்கிறார் என்று தெரிந்ததுன்னு அவர் வாபஸ் வாங்கிட்டார்.
ம். ம்.
ஆனால் எடப்பாடியார் வந்து கரூரில் கேட்கும்போது அதுக்கு தடை போட்டிருக்காங்க. அந்த இடம் சரியாக இருக்காது, வேறு இடம் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. நீ ஆற்றுக்குள்ள தான் நடத்தணும். ஏன்னா
இல்ல, அன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக் இது கூட்டம் நடக்குது இல்லையா?
பேரணி ஆமாம்,
ஸோ அதே டைம்ல நம்ம இந்த கூட்டமும் நடத்த முடியாதுன்றதுக்காக வேண்டி இருக்குமோ?
இல்லை அது அது அதை என்ன செய்யணும்?
ம்.
இப்போ கரூரில் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், மாலை மூன்று மணிக்கு அவர் வந்து பேச இருக்கிறார். காலையில் பதினோரு மணிக்கு நாமக்கல்லில் பேச இருக்கிறார்.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று காலையில் வந்து அதிமுகவுக்கு ஒதுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா மாலையில் அவங்க பேச போகிறாங்க.
அவங்க தமிழக வெற்றி.
இப்போ காலையில் நீங்கள் பிரித்து நடத்த வேண்டியது தானே, ஒரே இடம்ல இல்லை வெவ்வேறு இடங்கள் தானே. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறைக்கு அதை காட்டி என்ன வேலைன்னு நான் கேட்குறேன்.
ம். ம்.
அப்போ காவல்துறை வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால், எதிர்கால ஆட்சியாளர்களை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகமும் இன்றைக்கு கடுமையான போட்டியை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது.
ம்.
திமுக போட்டியிலே இல்லை, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அவங்க யாரோட போட்டி போட போகிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வாங்கின அந்த கட்சி இப்போ ரெண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்கு வாங்க போகுது. ஏன் நான் வந்து போட்டியில் இல்லைன்னு சொல்ல வரேன்னா, மரியாதைக்குரிய என் தலைவனை, என் ஈழத் தலைவனை, என் தியாகத் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து கருணாநிதியிடம் கணக்கு கேட்டு வந்ததற்கு பிறகு எழுபத்தி ரெண்டுகளில் ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஆரம்பித்து பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு உருவாக்கும் போது அன்னைக்கு எஸ்டிஎஸ் என்கிற எஸ்டி சோமசுந்தரம்ங்கிற ஒரு அமைச்சர் வந்து என்ன செஞ்சார்னா, எம்ஜிஆரே வந்து கேள்வி கேட்டு வெளியேறினார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று மனம் பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் இதயத்தை எடுத்துக்கொண்ட எம்ஜிஆர் அவர்கள் எஸ்டிஎஸ்ஸை திருப்பி சேர்த்துக்கிட்டார். இப்போ அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் ஜானகி அம்மையார் தோல்வியுற்றதற்கு பிறகு அவங்க ரெட்டலையை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னதற்கு பிறகு ஜெயலலிதாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைச்சரவை ஆரம்பிக்கிற போது வந்து திருநா Thirunavukkarasar, R M Veerappan, K K S S R, அதான் சாத்தூர் ராமச்சந்திரன், அதுக்கப்புறம் தாமரைக்கனி, அதுக்கப்புறம் சின்னசாமி, ஏகப்பட்ட பேர் கட்சியை விட்டு வெளியில் போனாங்க. அதுக்காக ரெட்டலை ஒடிஞ்சு போச்சா? இல்லை. இன்றைக்கி மரியாதைக்குரிய எடப்பாடியார் வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவை கைப்பற்றி இந்த இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மும்முனையாக இருக்கிற போது இப்போ வந்து யார் யார் வெளியில் போனது? டிடிவி தினகரன் ஒருத்தர் போகிறாரு, அதுக்கப்புறம் சசிகலான்னு ஒருத்தர் போகிறாரு, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் போகிறாரு, அதுக்கப்புறம் செங்கோட்டையன் போகிறாரு. ரெட்டலை ஒடிஞ்சு வீழ்ந்து போனதா?
சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இன்னொரு வாட்டி நம்ம பேசுவோம்.
இல்லை, எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து இரட்டையில் எந்த பக்கம் இருக்கிறதோ அவர்கள் கையில் தான் ஆட்சி அமையும். இரட்டையில் என்னைக்கெல்லாம் வந்து பிச்சை போட்டுச்சு அன்னைக்கெல்லாம் திமுக ஆட்சி. என்னைக்காவது திமுக பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்ட வரலாறு இருக்கா? இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் நாடார் சங்க சமூகத்துக்குள்ளே இப்போ நம்ம வருவோம். ஏன்னா இப்போ இங்கே வந்து ஒன்பது ஆண்டு காலம் காமராசர் ஆட்சி செஞ்சுருக்கிறார். அதே மாதிரி ஒன்பது ஆண்டு காலம் சிறையும் போயிருக்கிறார். இவ்வளவு பெரிய மகத்தான தலைவரை திருச்சி சிவா வன்மையா வ வன்மமாக பேசுகிற போது இந்த முதலமைச்சர் கண்டித்தாரா? இல்லை. சரி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காமராசனுடைய பெயரை அவருடைய நினைவாலயங்கள் மற்றும் மற்ற இடங்களில் பேர் வச்சுன கல்லூரி பேரெல்லாம் மாற்றுறதுக்கு, ஏன் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை பேரை மாற்றுறதுக்கு கூட இவங்க முயற்சி செய்து கருணாநிதி பல்கலைக்கழகம்னு கொண்டு வருவதற்கான முயற்சி செய்தார்கள். ஆனால் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்ததற்கு பிறகு அதை இந்த அரசு பின்வாங்கியது. அதே மாதிரி
இப்போ ஒரு சம்பவம் கூட ரீசெண்டாக நடந்துச்சு பார்த்தீங்களா?
முப்பத்தி ஆறு தொகு
நெல்லை மாவட்டத்தில் வந்து கருணாநிதி, ஒரு கலைஞர் கருணாநிதிக்காக ஒரு சிலையை வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அங்கே அபராதம் கட்டிட்டு போங்க, சிலைலாம் வைக்க முடியாதுன்ற மாதிரி கொஞ்சம் கோவமாக சொன்னாங்கன்ற மாதிரி வந்திருக்கு.
ஆமாம் முப்பத்தி ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் நாடார் சமூக சங்கங்கள் அல்லது நாடார் சமூக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. அவர்கள் தீர்மானித்தால் எதை வேண்டுமானாலும் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வாக்கு வங்கிகளை வைத்திருப்பவர்கள். ஆனால் தொடர்ச்சியாக திராவிடம், நான் கேட்டேன், பெரியார் பிறப்பதற்கு முன்னால், இரட்டைமலை சீனிவாசன் பிறப்பதற்கு முன்னால், பெருந்தகை பேரறிஞர் அண்ணா பிறப்பதற்கு முன்னால், ஏன் இந்தியாவின் சட்ட மாமேதை அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்னால் வைகுண்டர் என்பவர் ஒருத்தர் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார். இந்த வைகுண்டர் யாருன்னா நாடார் சமூகத்தில் பிறந்து சமத்துவத்தை பேணி பாதுகாத்தவர்.
ம்
திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்த காலகட்டத்திலேயே சாதி அடக்குமுறைகள் வந்து தென் தமிழகத்தில் மிக பரவலாக, குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் கோலோச்சுகிற போது கூட சமூக நீதியை பற்றி முதலில் தமிழ்நாட்டில் விதைத்த பெருமகனார் வந்து வைகுண்டர் தான். அந்த வைகுண்டருக்கு இந்த தேசத்தில் எங்காவது சிலை வைத்த வரலாறுகள் உண்டா? சமூக நீதி பேசுகிற இந்த திரு திருட்டு மாடல் கும்பல் வைகுண்டரை பற்றி என்னைக்காவது வரலாறு எழுதியது உண்டா? நான் கேட்குறேன், அவருடைய வரலாறை ஏன் பாடப்புத்தகத்தில் உங்களால் சேர்க்க முடியல? ஏன் பிள்ளைகளுக்கு அவருடைய போதனைகளை உருவாக்க முடியல? வைகுண்டரை பற்றி ஏன் இந்த தமிழ் மக்கள் இன்னும் அறிந்திருக்க வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள்? அப்போ நீங்கள் திட்டமிட்டு நாடார் சமூகத்தை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ சாமித்தோப்பு பால பிரஜாபதி அடிகளார் இருக்காங்க, அவரும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான். இப்போ பாலபிரஜாபதி அடிகளாருடைய கனவுகள் என்பது கிட்டத்தட்ட வைகுண்டருடைய கனவை போன்றது. இன்றைக்கும் அவர் அந்த சமூக நீதிக்காக அல்லது சமத்துவத்திற்காக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக எந்த விதமான மத அல்லது சாதிய மார்க்கங்களின் அடிப்படையில் மக்கள் பிரிந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிற பாலபிரஜாபதி அடிகளாருக்கு என்னைக்காவது இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருமனிதர், அவரை அழைத்து அவரை கௌரவப்படுத்திய வரலாறுகள் உண்டு. அந்த ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதி இவங்க தானே பேசுகிறாங்க, வேற யாரும் பேசலையே. அப்போ சமூக நீதியை கடைபிடிக்கிற இந்த மாபெரும் மகத்தான ஜாம்பவான்கள், இன்னும் சொல்லணும்னா கடவுளுக்கு சமமானவர்கள், அவர்களை புறக்கணிக்கிற வரலாறு தானே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. நான் கேட்கிறேன், வைகுண்டருக்கு எங்காவது இவர்கள் சிலை வைத்து அழகுபடுத்தி அவருக்கென்று மணிமண்டபங்கள் எழுப்பி யாராருக்கோ கட்டுறீங்களே, பக்தவசலத்துக்கு கூட அந்த மண்ணில் நீங்கள் மணிமண்டபம் கட்டி அழகு பார்த்துட்டு இருக்கிறீங்களே கிண்டியில், ஏன் வந்து வைகுண்டருக்கு இதுவரை? நான் இன்னொன்று கேட்குறேன், சிவந்தி ஆதித்தனார் என்கிற தினத்தந்தி இதழை உருவாக்கி தமிழ் வெல்க என்று போட்டு பத்திரிகையை தொடங்கியவர். தமிழுக்கு அவர் செய்த பங்களிப்பு என்பது இன்றைக்கும் மக்களால் மறக்க முடியாது. அசாத்தியமான நாடார் வகுப்பை சார்ந்தவர் தான். நீங்கள் வந்து அவருடைய அலுவலகம் இன்றைக்கு எழும்பூர் தொடர்வண்டி நிலையத்துக்கு எதிரிலே இருக்குது.
ஆம்.
அவருக்கான சிலை எழும்பூர் நீதிமன்றத்திற்கு கிழக்கு புறமாக இருக்கிறது கம்பீரமாக. எம்ஜிஆர் அவர்கள் அதை வந்து திறந்து வைத்தார்கள்.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிவந்தி ஆதித்தனாரை எவ்வளவு தூரம் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு சாட்சி அவருடைய சிலை இன்னைக்கு அங்கே இருக்குது. நான் கேட்குறேன், எழும்பூர் நீதிமன்றத்துக்கு சிவந்தி ஆதித்தனார் பேரை வைக்க வேண்டியதானே? ஏன் இல்லை வைகுண்ட வைகுண்டர் பேரை வைக்க வேண்டியதானே? ஏன் நீங்கள் அதெல்லாம் கொண்டு வரல? அப்போ உங்களுக்கான திட்டம் என்னவாக இருக்கிறது என்றால், நாடார் சமூகத்தை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறது மட்டுமல்ல, பதினெட்டு சாதிகளை ஒருங்கிணைத்த வைகுண்டரை நீங்கள் இழுத்தடிப்பது, கேவலப்படுத்துவது, அதே மாதிரி பாலபிரஜாபதி அடிகளாரை வந்து நீங்கள் வந்து அவமானப்படுத்துவது, இது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தொடர்ச்சியாக இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற நம்ம திருச்செந்தூர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணனுடைய விரைவில் அவருடைய மன்மத லீலைகளை வெளியிட இருக்கிறோம். அவர் செய்த அக்கிரமங்கள், அட்டூழியங்கள் எல்லாம் காட்சி பொருளாக, அசையும் பொருளாக நம்மளிடம் சிக்கியிருக்கிறது. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த பகுதிகளில், தென் பகுதிகளில் வந்து இஸ்லாம் மார்க்கத்தை இன்றைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஜமாத்துகளை பிரித்து ஆழ்ந்து அவர்களுக்குள்ளேயே சண்டைகளை உருவாக்கி மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்படுகிறதற்கு முன்னால் ஜமாத்துகளை ஒன்று கூடி பேசி இதற்கு பின்னணியில் இருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் என்பதையெல்லாம் இப்பொழுதுதான் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இல்லைன்னா திருச்செந்தூர் மற்றும் அந்த பகுதிகளில் வந்து மிகப்பெரிய இஸ்லாமிய கலவரங்களை உருவாவதற்கு காரணமாக இன்றைக்கும் திகழ்கிற அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் முதலமைச்சருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் அனிதாவுக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, பாஜக சார்பில் போய் கண்டிப்பாக அவர் போட்டிடுவார். ஏன்னா இன்றைக்கும் அவர் பாஜக அமைச்சராகத்தான் அவர் செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக அங்கே இருக்கிற மக்கள் நமக்கு கொடுக்கிற தகவல்களாக இருக்கிறது. ஆக அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு சீட்டை கொடுங்கள். ஏனென்றால் நான் விசாரித்தவரை திருச்செந்தூர் தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் கடும் போட்டி நிலவ இருக்கிறது என்கிற செய்திதான். திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று அல்லது நாலாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்கிற செய்திதான். ஆகையால் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த திருட்டு மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சியில் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு மீண்டும் நீங்கள் சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுங்கள், உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி தருவார் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ரொம்ப.